Astro Rajaram திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாத மிதுன ராசி பலன்கள் தான் ஆய்வு செய்ய இருக்கிறோம். மாத கிரக நிலை ஆராயும் போது மாத துவக்கத்திலேயே வந்து உங்கள் ராசிக்கு வந்து தைரிய வீரிய ஸ்தானாதிபதியான சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஏழுக்கும் பத்துக்கு அதிபதியான குருவுடன் சேர்ந்து பன்னெண்டாம் இடத்தில் வந்து சஞ்சரிப்பது மிகவும் வந்து ஒரு சிறப்பே என்று சொல்லலாம். ஏன்னா சிவராஜ் யோகம் வந்து சயன சயன சுகமான பன்னெண்டாம் இடத்தில் வெளியூர் வெளிநாட்டில் வந்து கண்டிப்பாக வந்து அரசு வேலையாக அரசு வேலை கிடைக்கும். வெளிநாட்டிலேயே வந்து இந்த இன்னொரு வே வேலை தேடுவதற்கு இன்னொரு வேலையானது வந்து கிடைக்கும். நல்ல மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய மிகவும் சிறப்பான அமைப்பு. ஆறாம் இடத்தை வந்து சூரிய தைரிய வீரஸ்தானாதி பன்னெண்டுலேருந்து ஏழு பத்து கூடிய குருவுடன் சேர்ந்து ஆறாம் இடத்தை வந்து வலுத்து சுப நல்லா வந்து சுப ஒளி பெற்று ஆறாம் இடத்தை பார்ப்பு நல்ல வேலையானது வந்து கிடைக்கப் போகிறது. உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு அதிபதி அவரே சுகஸ்தானாதிபதி வந்து உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் வந்து இருப்பது. ராசிநாதனே பல லாபஸ்தானம், சிட்பண்ட், ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை, மியூச்சுவல் ஃபண்ட் இவற்றில் வந்து லாபங்கள் கிடைக்கக்கூடிய மிகவும் வந்து சிறப்பான ஒரு அமைப்பாகும். வைகாசி ஐந்தாம் தேதி வரை வந்து அவர் வந்து சுக்கிரனுடன் உங்கள் ராசிக்கு வந்து ஐந்து பன்னெண்டு கூடிய சுக்கிரனுடன் சேர்ந்து உங்கள் ராசிநாதன் வந்து வலுவாக இருக்கு. ஐந்தாம் தேதிக்கு பிறகு வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது ராசிநாதன் வந்து பன்னெண்டாம் இடத்தில் மறைகிறார். பன்னெண்டாம் இடத்தில் மறைந்தாலும் வந்து அவர் வந்து குருவுடன் சேர்க்கை பெற்று வந்து இருப்பது கண்டிப்பாக வந்து ராசிநாதன் அந்த இடத்தில் வலுப்பெற்றிருப்பார். வெளியூர் வெளிநாடு இது மாதிரியான முயற்சிகள் வந்து க கண்டிப்பாக வைகாசி மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு வந்து கைகூடி வரும். உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும்போது ஆறுக்கும் பதினொன்றுக்கு அதிபதி செவ்வாய் ராகுடன் சேர்ந்து பத்தாம் இடத்தில் வந்து இருப்பு. பதினெட்டாம் தேதி வரை வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி சொந்த தொழிலில் சற்று தொய்வு ஏற்படும். வியாபாரம் வந்து மிகப்பெரிய அளவு வந்து இருக்காது. காவல்துறை, தீயணைப்புத்துறை, அதே மாதிரி இராணுவத்துறையில் வந்து ஈடுபடுவதற்கு சற்று சங்கட்டமான ஒரு சங்கடமான எதிலும் வந்து ஒரு பாதுகாப்பாக இருந்து கொள்வது நல்லது. ஏன்னா வந்து காவல்துறைக்கு காரகன் அவரே இராணுவக்காரன் ராகுடன் சேர்ந்த ஜீவனஸ்தானம், ஜீவனம், பொருளாதாரம் அனைத்தும் பாதிக்கக்கூடிய அமைப்பு. அவர் வந்து தனது ஏழாம் பார்வை வந்து நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்ப்பது வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம் ரீதியான பிரச்சனை. மே வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி வரை வண்டி வாகனத்தில் சற்று நிதானமாக இருப்பது. தாய்க்கு ஹெல்த் ரீதியான பிரச்சனை.
இரவில் வண்டி எடுப்பதை வந்து சற்று கவனமாக இருப்பது மிகவும் வந்து நல்லது. உங்கள் மூத்த சகோதரஸ்தானாதிபதி போய் வந்து ராகுடன் சேர்ந்து பதினெட்டாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு வந்து பத்தாம் இடத்தில் இருப்பது மூத்த சகோதரருக்கும் வண்டி வாகனத்து விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். எனவே வந்து எதிலும் வந்து நிதானமாக வந்து இருப்பது நல்லது. வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தான் வந்து சொந்த தொழில் செய்பவர்களுக்கு மிகவும் வந்து வருமானம் வந்து அதிகரிக்கும். அதுவரை வந்து ஒரு மத்தியமான ஒரு வருமானம் தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ரா பத்தாம் இடத்தில் செவ்வாய் ராகு இருந்தாலும் பத்து கூடவன் வந்து தனஸ்தானத்துல போய் சூரியனுடனும் உங்கள் ராசிக்கு வந்து மூணுக்கு அதிபதியான சூரியனுடனும் அதுவும் இல்லாமல் வந்து பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு ராஜ ஐந்து பன்னெண்டு கூடையவனும் பன்னெண்டில் போய் வந்து மறைவது கண்டிப்பா அதுவும் வந்து ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு என்று வந்து சொல்லலாம். அதுவும் இல்லாமல் வந்து பார்க்கும் பொழுது பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய எந்த முயற்சியும் வந்து மிக மிக ஒரு முயற்சிகள் வந்து கை கொடுக்கும். அதில் வரை வந்து எதுவுமே வந்து ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, செய்யக்கூடிய இடத்து வேலையிலும் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் வந்து பன்னெண்டாம் இடத்தில் மறைந்தாலும் அவர் வந்து அவருடைய நண்பர் வீட்டில் வந்து இருப்பதால் பெரிய அளவு ஒரு இது பிரச்சனைகள் எதுவும் வந்து ஏற்படாது. எனவே வந்து மிகவும் ஒரு நல்ல ஒரு மாதமாக இருக்கிறது. எனவே தாய் விஷயம் வண்டி வாகனத்தில் வந்து இரு வந்து இரவு நேரத்தில் வண்டி வாகனத்தை எடுப்பது சற்று தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகளை உங்கள் கண்காணிப்பில் வந்து வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி வரை சற்று நிதானமாக வைத்துக் கொள்ளுங்கள். இரவு நேரத்தில் வண்டி வந்து எடுப்பதை சற்று தவிர்ப்பது நல்லது. மற்றபடி வந்து பாக்கியாதி பாகிஸ்தானத்தை பாக்கியம் அதிர்ஷ்டம் யோகம் அனைத்தும் வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் வந்து இருக்கிறார். எனவே வந்து பாக்கியாதிபதி வந்து வலுவாக இருப்பதும் உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு என்று சொல்லலாம். ராசிநாத ஒரு ராசிக்கு வந்து ஆறு பதினொன்று கூட ஜீவனஸ்தானத்தில் வந்து இருப்பது மட்டும்தான் சற்று பாதகம். ஜீவனம், பொருளாதாரம், சொந்த தொழில் செய்பவர்கள், இந்த மற்ற தொழில் ஒரு ஃபேக்டரி வச்சு ந நடத்துகிறவங்க, ஒரு சினி ஃபீல்டில் வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து பதினெட்டாம் தேதி பிறகு பிறகு வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வந்து முன்னேற்றங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஏற்படும். ஏன்னா குரு பகவானும் வந்து ஒரு ராசிக்கு வந்து ஏழு பத்துக்கும் பன்னெண்டில் மறைந்தாலும் அவர் வந்து ராஜ யோகாதிபதியான சூரியனுடன் வந்து மாதத்தில் வந்து இணைந்திருப்பது அரசு அரசு பணிக்காக முயற்சி செய்வர்களுக்கு வெளியூர் வெளிநாட்டில் வந்து கண்டிப்பாக வந்து வேலை கிடைக்கக்கூடிய அந்த அமைப்பு. வெளிநாட்டிலே வந்து பேங்க், உலோக வங்கி இந்த மாதிரி இதுதான துறையில் வந்து இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு வெளிநாட்டு உலக வங்கியில் வேலையானது கண்டிப்பாக வந்து கிடைக்கக்கூடிய மிகவும் வந்து ஒரு சிறப்பான அமைப்புங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தியாவின் பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சர்ச் பண்ண வீடியோ வரும். ஒரே பதிவில் இரண்டு தலைவர்களை கணித்துள்ள தனிப்பட்ட முறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சர்ச் பண்ணா என்னுடைய வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணாலும் என்னுடைய வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே இரண்டு தலைவர்களை கணித்துள்ளேன். ஒன்று வந்து கூடிய சீக்கிரம் வெளிவரப் போகிறது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.